என் அருமை உறவினர்களே, அடுத்த 15-20 நிமிஷத்துல கொஞ்சம் படபடன்னு வெடிக்கிற மாதிரி பேசணும். ஏன்னா நிறைய அவ்வளவு நிறையா டைம் இல்லை. நான் பல கருத்துக்களை, நான் புது கருத்துக்களை எடுத்து சொல்ல போறேன். ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். ஒரு பெரிய வணிகன் இருந்தானா திருச்சியில. ஒரு நாள் அவனுடைய நல்லவனா, ஒரு நாள் அவனுடைய வேலைக்காரன் வந்து பயந்து வேர்த்து உள்ள வந்தானா. இந்த வணிகன் வந்து கெத்தான ஆள். கேட்டானா, ஏன்டா அது மாதிரி வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்க? இல்லை, நான் மார்க்கெட்டுக்கு போகும்பொழுது அங்கே வந்து நான் மரணத்தை பார்த்தேன், கூற்றவனை பார்த்தேன், ஒரு பெரிய கருப்பு ட்ரெஸ் போட்டு நான் பார்த்து பயந்துட்டேன், அதனால தான் நான் இங்கே வந்தேன். இந்த வணிகன் ஒரு வேளாளன். அவன் சொன்னா, பைபிள் என்ன பெருசு, இந்த பாரு என் குதிரை எடுத்துக்கோ, திருச்சியிலேருந்து மதுரைக்கு போ, இவ்வளோ காசு எடுத்துக்கோ, 10,000 ரூபாய் எடுத்து போ, 4 நாள் அங்கே இருந்துட்டு அப்புறம் வா சொல்லி அவனை அனுப்பிட்டானா அந்த வேலைக்காரன். அப்புறம் இந்த வணிகன் வந்து திருச்சியில் அந்த மார்க்கெட்டுக்கு போய், யார் இந்த கூற்றுவன், யார் இந்த மரணம், யார் என் வந்து வேலைக்காரனை பயமுறுத்தினான் போனானா. அவங்க போகும்போது இந்த மார்க்கெட்டில் பணம் அதே மாதிரி ஓரத்தில் பார்த்தானா, கருப்பு ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் பெரிய ஒரு கூற்றம் இருந்தானா, கையில் வந்து பெரிய ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு. எதுக்குமே பயப்படாத இந்த வணிகன் நேராக போய் கேட்டானா, யார் பண்ணி கூற்றவன், எங்கிருந்து வந்த, ஏன் நீ வந்து என்னுடைய வேலைக்காரனை பயமுறுத்தின? அப்போ அவன் சொன்ன, திருப்பி பார்த்து அவன் சொன்னானா, ஓ நீயா, நான் அவனை பயமுறுத்தலப்பா, நான் தான் பயந்தேன். ஏன்னா எனக்கு அவனோட அப்பாயின்மெண்ட் இருக்கு, ஆனால் அது நாளைக்கு வந்து மதுரையில் இருக்கு, எனக்கு திருச்சியில் இல்லை, எப்படிடா இவன் இங்கே வந்தான்னு பார்த்து நான் பயந்தேன்னு சொன்னானா கூற்றவன். எவர் எவருக்கு எப்ப எப்ப கூற்றவன் வருவான் நீ யாராலையும் சொல்ல முடியாதுங்கிற ஒரு சின்ன கதை. செல்வராஜ பிள்ளை நம்மளோட இருந்து ஐயா போயிட்டாரு. ஆனா அவர் படத்திறப்பு விழால அவர் நம்ம வந்து நம்ம ஞாபகத்தை வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான விசித்திரமான ஒரு அனுபவம் அவரோட. ஒரு நாள் அவர் ஃபோன் பண்ணி, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால், ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஃபோன் பண்ணி, நீங்கள் வரணும், நீங்கள் வந்து பேசணும், என்னையும் கூப்பா ரவீந்திரன் நாங்கள் வந்து பேசணும்னு சொல்லியிருந்தாலும் நாங்கள் ரொம்ப உற்சாகமாக இருந்தோம். பல நகரங்களுக்கு போய் பேசிட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் ஒரு ஒரு இதை பற்றி நான் அப்புறம் நான் பேசினேன், ஒரு பகிர்வு விட்டுருந்தேன் மருதநாயகத்தை பற்றி. அப்போ வந்து மருதநாயகம் எனக்கு வந்து வரலாறு ரீதியில் மருதநாயகம் ஒரு சில விஷயம் பண்ணாரு. உடனே மதுரை ஏரியாவில் ஒரு சிலர் வந்து எப்படி நீங்கள் மருதநாயகம் பற்றி பேச முடியும் கேட்டாங்க. ஒரு 50 பேர் கேட்டிருப்பாங்க. உடனே இவர் செல்வராஜ் பிள்ளை வந்து ஃபோன் பண்ணி, அவர் அன்னைக்கு நான் சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. இல்லை இல்லை நீங்கள் அவர் கூப்பா ரவீந்திரன்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னார், இல்லை அவர் டாக்டர் வர வேணாம், எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மனஸ்தாபமாக இருக்குது, நீங்கள் மட்டும் வாங்க. ரவீந்திரன் சொன்னார், அவர் வரல நான் வர மாட்டேன்னு சொல்லி கேன்சல் ஆயிடுச்சு. ஒரு 6-7 மாதத்துக்கு அப்புறம் அவர் எங்களை திருப்பி அணுகி, இல்லை நானும் டாக்டர் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டே வரேன், ரொம்ப அவர் நல்ல நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு வேளாளர்களுக்கு, என்னமோ அது ஒரு விஷயம் மட்டும் அந்த வரலாறு தப்பா பரவாயில்ல நீங்கள் வாங்கன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணும்போது நாங்கள் 2 பேரும் போகிறதா இருக்கும்பொழுது அவர் நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தார்.
திடீர்னு போயிட்டார், திடீர்னு அவர் மரணம் வந்துருச்சு. அதாவது என்னை பொறுத்தவரை நாங்கள் டாக்டர்ஸ், டாக்டர் பாலமுருகன் இருக்காரு, நான் இருக்கேன், டாக்டர் கூப்பரன் இருக்காரு. எப்போ மரணம் வரும், எப்போ கூற்றுவன் வருவான், எப்போ போகிறதுக்கு டைம் ஆகும். பேயாழ்வார் சொன்ன மாதிரி எய்ப்பு வந்து என்னை எய்தும் பொழுது ஏன் நான் உன் பேரை சொல்ல மாட்டேன் சொன்னார் விஷ்ணுவை பத்தி. அப்போதைக்கு இப்போதே சொல்றேன், நான் சொல்கிறேன், பள்ளி பள்ளி ஆண்டானேன்னு சொல்லி பேயாழ்வார் சொன்னார். அது மாதிரி we don't know when we are going to die. அப்படி இந்த ஒரு படத்திறப்பு விழா அப்ப அந்த செல்வராஜ் பிள்ளை ஐயாவுடைய அட்லீஸ்ட் நான் அவர் ஆக்சுவலாக நான் சந்திச்சதே இல்லை. அதனால இதை கேள்வி பண்ணும்போது நான் பேசும்போது ஐயோ கோப்பெருஞ்சோழனும் பிசினாதையரும் பேசாமலே சந்திக்காமலே நண்பர்களாக இருந்தாங்க நம்ம சங்கத்தமிழ சொல்லுது. அது போல செல்வராஜ் பிள்ளை ஐயாவும் நானும் சந்திக்கவே இல்லை. வரதா இருந்தேன், அவரே வேணான்ட்டார். அப்புறம் அவர் வர சொன்னார், அதுக்குள்ள ஆண்டவன் அவர் கூப்பிட்டார். பட் அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நாமளும் எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலும் அருண் இளங்கோவன் சொன்ன போல நான் 2 நாள் கரெக்டாக இருந்து 2 நாள் டெல்லியிலேருந்து எனக்கு காலைல 5 மணிக்கு வந்து இன்னைக்கு திருப்பி திருச்சி தஞ்சாவூருக்கு, நாளைக்கு காலைல திருப்பி நான் டெல்லியில் இருக்கேன். அப்படி இருந்தோம் இது நம்ம பண்ணணும் நினச்சி நம்ம ஆட்களுக்கு பண்ணணும் நினச்சி தான் இதை பண்ணோம். இங்கே வந்த வரவு தந்த அத்தனை பெரியவர்களும் இங்கே இருக்காங்க ஸ்டேஜில். தனவேலன் ஐயா வந்து என் சகோதரன் taking over as a new person. Selvaraj Pillai எப்படி அழகாக 30 28 30 வருஷம் பண்ணார், அதே மாதிரி நீங்களும் பண்ணணுங்கிற ஒரு வேட்கையோட உங்களை வர சொல்லியிருக்கோம். இவரும் பல நாடுகளுக்கு போயிட்டு வந்தோம், பரவாயில்ல நான் வரேன்னு சொன்னார். அரங்கு இளங்கோவன் ஐயா நல்ல ஒரு எழுச்சி உள்ள ஒரு உரையை கொடுத்தாரு. அவருடைய அனுபவம் நம்ம எடுக்கணும். பல விஷயங்கள் அதை பத்தி நான் சொல்றேன். அவர் சொன்னார், எப்படி நம்ம வந்து வாட்ஸ்அப்ல ஒன்று போடுறோம். மருதநாயகம் பிள்ளை பத்தி போனேன், சரி நீங்க சொல்றீங்க. நம்ம வஉசியை பத்தி ஒருத்தர் வந்து அப்படி அப்பத்தமா பேசிட்டு போறாரு. ஆக்சுவலா பிரஸ் நண்பர்களும் வந்திருக்காங்க. 12-12:30 மணிக்கு இங்க ஒரு பிரஸ் மீட்டுக்கும் வச்சிருக்கிறோம். அப்பத்தமா சொல்லிட்டு போறோம். இந்த வாயை கிழிய வாயில வடைய சொல்றாங்க வாட்ஸ்அப் குரூப்ல. ஏன் இவங்க போய் நேரம் அது மாதிரி கொடுத்து எப்படி ஆ. ராசா அது மாதிரி சொல்ல முடியும் சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் இது ரொம்ப நான் ஃபீல் பண்ணி சொல்றேன், வேளாணனுக்கு வந்து அவ்வளவு கெத்து இருக்கும், இன்னொரு வேளாணன் பேசுறாங்க. ஆனா வெளியுள்ளவன் நம்மளை கொச்சப்படுத்திட்டு போனா கூட, நான் பேசினேன், ஹரி பேசினா போல, இங்க இருக்கிற பந்தல் ராஜா பேசினா போல, இங்க வந்து அதே போல செந்தில் ஜெயபால் அது மாதிரி ஒரு 5-10 பேசி போயிடும், பேர் மட்டும் பேசணும். மற்றவங்கெல்லாம் மற்ற வேளாளர்கள் மற்ற முதலியார்கள் போட்டு அந்த வரலாறு கரெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. நம்மளோட எதிரிகள் வந்து வெளியில உள்ளவனா இல்லை நம்ம உங்களைவா எனக்கு தெரியாது சில சமயம். அது இந்த வாட்ஸ்அப் குரூப் போட்டு பாரு, எதுக்காக அந்த வாட்ஸ்அப் குரூப் போடுறோம்? ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷமும் நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வரேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டு நான் சொல்றேன். எனக்கு வந்து இந்த வேளாளர், அந்த முதலியார், வேளாளர், பிள்ளைமார்ங்கிற ஒரு ஃபீலிங் கொடுத்ததே 2 பேர் தான் இந்த அரங்கத்தில் இருக்காங்க. ஒன்று வந்து கூப்பா அரவிந்தன், ரெண்டாவது டாக்டர் பாலமுருகன். டாக்டர் பாலமுருகன் என் அன்பு சகோதரர், அன்பு தம்பி. அவர் ஒரு பெரிய கேன்சர் சர்ஜன், மதுரையில் இருக்காரு.
அவர் தான் என்னை கூப்பிட்டு, சார் நீங்கள் வரணும்னு சொல்லி 5-6 வருஷத்துக்கு முன்னாடி மதுரை கூப்பிட்டார். அப்பதான் அடடா இதுதான் நம்மளுடைய, நம்ம வந்து பூர்வீகம் இதுதான், இங்கிருந்து நம்ம போறோம், ஐயோ அடடா விட்டுட்டோம் சொல்லி எனக்கு அந்த பித்து ஏறிச்சு என் ரத்தத்தில். அந்த பித்து நம்ம மக்களுடைய ரத்தத்தில் ஏறணும்னா நம்ம எவ்வளவுதான் நம்ம கஷ்டப்பட்டு இப்படி பண்ணாலும் ஒரு 4 பேர் மட்டும் வந்துட்டு போனா அந்த பித்து ஏறாது. நம்ம சமுதாயத்துக்கு நம்ம சண்டை போட முடியாது. ஏன் 75-80 வயசுல டாக்டர் சொக்கலிங்கம் இங்க எல்லாருக்கும் ஒரு வாத்தியாரா இருக்கிற ஒரு சர்வ தேசத்துல ஒரு பெரிய மனுஷன். அவர் வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு, ஒவ்வொரு வாட்டியும் வராரு. நம்ம இது மாதிரி அவர் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காஞ்சி மடத்துக்கு அது மாதிரி போக மாட்டாங்க. நம்ம ஆட்கள் பேசும்போது அப்படின்னு வருவார். அந்த ஃபீலிங் இருக்கு, அந்த உணர்வு, அந்த இன உணர்வு. எங்கிருந்தும் வந்துட்டு வந்து உட்கார்றாங்க. தொல்லியல்ல வந்து ஆராய்ச்சி செஞ்சு வேளாளர் வரலாறு எழுதின ராஜவேல் ஐயா, முனைவர் ராஜவேல் ஐயா, அல்லது ஒரு பல்கலைக்கழகத்துல இருந்து வந்து நமக்காக இங்க உட்கார்ற கார்த்திகேயன் முதலியார் ஐயா, எங்க இருந்தோ என்னை கான்டாக்ட் பண்ணி நான் வரேன் உங்களோட, நான் வந்து நானும் பொலிட்டிக்கல் தான், என்ன அடி தடிதான்னு நான் இருக்கிறேன், நம்ம நிறைய பண்ணலாம், நான் வந்து அஜித் பவாரோட இருக்கிறேன், நான் நிறைய வந்து உங்ககிட்ட பேசுறேன் சொல்லி என் நெஞ்சத்தை கவர்ந்த நமது நரேஷ்குமார் ஐயா, இவங்கெல்லாம் ஏன் வராங்க, இவங்க எதுக்காக வராங்க இவங்கெல்லாம்? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இனம் வந்து நிறைய போகணுங்க. ஏனென்றால் நமது கெத்து, நமது நான் பெருசா நீ பெருசா, அதெல்லாம் நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளேயே சண்டை போடுது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப வருத்தம் உள்ள விஷயம், இம்பாங்கிற பேர் சொன்னா, இம்பாங்கிறது இன்டர்நேஷனல் முதலியார் பிள்ளைமார் அசோசியேஷன், 153 பேர். நான் என்ன சொல்றேன், எல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா சங்கமம்னு பொண்ணு போட்டிருக்கோம் இங்கேயோ. ஏன் சங்கமம்னு போட்டிருக்கோம் ஐயா? எல்லாரும் நீங்க எல்லாரும் ஒவ்வொரு சங்கத்தை வச்சுக்கோங்க. ஆனா ஒரு சங்கமம்னு வச்சா எல்லாரும் சேர்ந்துவாங்க. இங்கே நாங்கள் பாருங்க, யூடியூப் தமிழ்னு ஒரு ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல் வெற்றிகரமான ஒரு யூடியூப் சேனல். ஆனால் நம்ம இன உணர்வோட இங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு நம்ம அக்னி சுப்பிரமணியம் ஐயா இங்கே. ஏன்னா அவருக்கு ஒரு ஃபீலிங், ஞாயிற்றுக்கிழமை எங்கேயோ ஒரு இடத்த வைக்கிறோம் நம்ம. இது நீங்க திருமூலர் படிச்சீங்கன்னா அவர் சொல்லுவாரு, யார் என்னெல்லாம் ஒரு ஆர்மி ஒரு படைக்கு தேவைன்னா மரம், மானம், மாண்ட வழி செலவு, இந்த 3 நாலாவது தேற்றம். மாண்ட வழி செலவுனா நம்ம முன்னோர்கள் எப்படி போறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த அரங்கத்துல நமது நடேச முதலியார், இன்னைக்கு நடேச முதலியாரோட நினைவு தினம், அவருடைய வம்சாவளி இங்க வந்திருக்காரு. நேந்திரங்க boss Nagarajan, please, thank you. 2-3 வருஷம் 2-3 மாசத்துக்கு முன்னாடி நான் போய் சண்டை போட்டு வந்தேன் டெல்லியில. பாரத் ரத்னா வந்து நீங்க செம்பகராமன் பிள்ளைக்கு கொடுக்கணும், நீங்க வந்து ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் செங்கோட்டை வந்து செம்பகராமன் பிள்ளைக்கு சொல்லணும்னு சொல்லி செம்பகராமன் பிள்ளை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச அவருடைய பேரன், அவர் தங்கையோடைய பேரன் இங்க இருக்காரு, சேது சேஷன்.
வஉசி பிள்ளையுடைய ஒரு பேரன் கூட வராரு. மூவாவுடைய புகழேந்தி புகழேந்தி மூவாவுடைய ஒரு வம்சாவளி இங்க இருக்காரு. ஸோ மூவா இங்க இருக்காரு, நடேச முதலியார் இருக்காரு, செண்பகராமன் பிள்ளை இருக்காரு, வஉசி வந்துட்டு இருக்காரு. நம்ம ஆட்கள் இருக்காங்க, ரத்தத்துல ஓடிட்டு இருக்கு. அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும் வரணும். நீங்க எல்லாம் உணர்வோட வந்திருக்கீங்க, நான் உங்ககிட்ட சொல்லலை. ஆனா இது வந்து ரெக்கார்ட் ஆகி போகும்ல வாட்ஸ்அப்ல, அங்க போகணும். யாரெல்லாம் வரலையோ, நீங்க எல்லாம் வந்தவங்க உங்ககிட்ட போய் நான் திட்டக்கூடாது, வரல தான் நான் கஷ்டப்படுறேன். அது number 2. Number 3, why should we come together? நான் வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் ஏன் நம்ம சேர்ந்து வரணும். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் ஒரு டயக்னாஸ்டிக் பிளாக் ஒன்று போட்டிருந்தோம். டயக்னாஸ்டிக் அதில் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ அதெல்லாம் வைக்கிற போல. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பவர் முதல் கொண்டு இந்த பவர் எலக்ட்ரிசிட்டி L1 வாங்கி ஒரு முதலியார் பிள்ளைமார் ஒரு வேளாளர்கிட்ட கொடுத்தோம். உள்ள ஃபேப்ரிகேஷன் முதலியார் பிள்ளைமார், இது செக்யூரிட்டி முதலியார் பிள்ளைமார் வேளாளர், செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர், ரிசப்ஷனிஸ்ட் முதலியார் பிள்ளைமார் வேளாளர், டாப் டு பாட்டம் ஆர்கிடெக்ட்ல இருந்து கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் நம்ம ஆளுங்கிட்ட சொன்னோம். அது என்ன தப்பு? நம்ம ஆளுங்கிட்ட கொடுக்குறது எப்படிங்க தப்பாகும்? ரொம்ப வந்து சொல்லுவானுங்க ஜாதி இல்லை சாதி இல்லை. இப்போ கூட நான் இன்னைக்கு காலைல பேசிட்டு வந்தேன், நடேச முதலியார் பார்க்கல, டாக்டர் நடேசன் ஆக்கிட்டாங்க. ஏன் அது மட்டும் நடேச முதலியார் சொல்ல போனதுதான். 25 மாநிலங்களில் 24 மாநிலங்கள்ல சாதி வந்து இருக்கு. அது ஷாவா இருக்கும், இல்லை மோடியா இருக்கும், இல்லை ரெட்டியா இருக்கும், இல்லை நாயுடுவா இருக்கும். நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் நடேச முதலியார் அந்த முதலியார் தூக்கிடுவாங்க, வெறும் நடேசன் ஆக்கிடுவாங்க. அதை மாற்றுவோம். அதான் சொன்னேன், நான் உங்களுக்கு பேசி முடிக்கும் போது ரஜினி சொன்ன மாதிரி சிஸ்டத்தையே மாற்றுவோம்னு சொன்னேன். ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சபட்சம் 100ல இருந்து 200 என்ஜினியரிங் சீட் எனக்கு தெரிஞ்சு லா காலேஜ் சீட்டும் இன்ஜினியரிங் சீட்டும் வேஸ்டா போகுது. நமக்கு தெரிஞ்ச 600 காலேஜில் இருந்து 600 காலேஜ் இருக்கு. அதுக்கப்புறம் அது ஜூலை 15 க்ளோஸ் பண்ணா ஆகஸ்ட் 1 எனக்கு ஃபோன் கால் வரும். ஆனால் எப்படியாவது ஒரு இன்ஜினியரிங் சீட் வாங்கி, அடப்பா இது வரைக்கும் முன்னால் சொல்லியிருக்கலாமே, காலி, டூ லேட். ஏன் பிடிஆர் சார், பிடிஆர் தலைவர் இருக்காரு பிடிஆர் காலேஜில். எதுக்காக நம்மளாம் சேர்ந்து வரணும்? எதுக்காக ஒரு பிளடி வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணணும்? ஒரு வாட்ஸ்அப் குரூப் தெரியும்னா நம்ம மக்களுக்கு, நம்ம பசங்களுக்கு ஃப்ரீ இன்ஜினியரிங் காலேஜ் சீட் வாங்கி கொடுக்கலாம், லா காலேஜ் சீட் வாங்கி கொடுக்கலாம், ஆர்ட்ஸ் சயின்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் முடிச்சிட்ட அப்புறம் கேட்குறாங்க. அண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் பீப்புள் சொல்றாங்க, சார் இன்னும் 30 இருக்கு வேணுமா? இல்லை யாரும் ஆள் இல்லை, மூடிடுறாங்க. எல்லா அட்மிஷன் மூடிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இதுக்கு வந்து ஒரு தொகுத்து வழங்குறதுக்கு யார் யார் எந்த வேணா சங்கம் வச்சுக்கோங்கய்யா, வச்சுக்கோங்கய்யா, இவ்வளவு வேணா சங்கம். ஒரு சங்கமத்தை வச்சு இந்த இடத்துக்கு வந்தோம்னா நமக்கு லா காலேஜ் சீட்டு கிடைக்கும். நாளைக்கு லா காலேஜ் போனால் தான் நாளை நாளைக்கு இவங்க வந்து லாயர் ஆவாங்க, அதுக்கு அடுத்த நாள் வந்து இவங்க வந்து ஜட்ஜ் ஆவாங்க நம்ம பசங்க. அதை நினைச்சு அந்த அந்த முற்போக்கு பார்வையோட நினைச்சு நம்ம வந்து இன்ஜினியரிங் சீட் வாங்கி கொடுக்குறோம், அல்லது லா காலேஜ் சீட் வாங்கி கொடுக்குறோம், ஸ்கூல் வாங்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளும் நான் பண்ணிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நம்ம ஆள் என்ன சொல்லுவாங்க, 100 பேர் இது மாதிரி கை தட்டினா கூட 2 பேர் அவடா அவர் சும்மா எம்பி போல தான் பார்ப்பார். ஏனென்றால் வேளாளனுக்கு வந்து வேளாளன் தான் எதிரி, வேளாளனுக்கு வந்து வெளியில வந்து திட்டிட்டு போன பாரு, ஏன் ராசா எதிரி இல்லை.
ஏராசா வந்து நம்ம ஆட்களுக்கு யாரும் வந்து இன்ஜினியரிங் சீட் வாங்கல, நான் வாங்கி கொடுக்குறேன். இப்போ வெக்கத்தை விட்டு நம்ம குடும்பத்துக்குள்ள பேசுற மாதிரி இருக்கு. ஏராசா யாருக்கும் லா காலேஜ் சீட் வாங்கல, நான் வாங்கி கொடுக்குறேன். ஏராசா யாருக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சண்டை போடு, நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சண்டை போட்டுருக்கேன். ஏராசா ஐயா இங்கே இருக்கிற நம்ம ஆட்களுக்கு வந்து தண்டனை வாங்கின ஆட்களுக்கு எப்படியோ அடிச்சு தூக்கி நம்ம பசங்க ஒரு பையன் இங்க ஒரு என்கவுண்டர் போட்டு இங்கே மாட்டிட்டு இருக்காங்க. லைஃப் சென்டென்ஸ் சொல்ல, அந்த லைஃப் சென்டென்ஸ் நான் எல்லா முன்னாடியும் சொல்றேன். அதை நான் தகுத்து இந்த ஆளை நான் ஃப்ரீ ஆக்கல, என் பேரை மாத்திக்கிறேன். ஆனா நம்ம ஆளுங்களே அது முக்கியம் இல்லை. அவர் வேளாளன் சொல்லிட்டாருன்னா வெள்ளாளன் ரெண்டு கொம்பு ஏன் போட்டீங்க, ஒரு கொம்பு இருக்கு வெள்ளாளனுக்கு. எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நம்ம ஆளுங்க தான் எனக்கு தெரியும். அப்பேற்பட்ட செந்தமிழ் எனக்கு தெரியாது. வெள்ளாளன் வேளாளன் இப்படி போடணும் அப்படி போடணும். எங்க ஆளுக்கு பிரச்சனை நான் போய் நிற்பேன், ஸ்டேஷன்ல நிற்பேன். நேற்று நைட்டு அடிஷனல் ஹோம் செக்ரட்டரி டெல்லியில கிட்ட போய் இந்த பையனோட கேஸ் பத்தி நான் டிஸ்கஸ் பண்ணேன். சார் இவனுக்கு கிடைக்கக்கூடாது, அது எனக்கு தெரியும். எவ்வளவு கொம்பு போடுறது எனக்கு தெரியாது, கொம்பு போட்டு முட்டை மட்டும் எனக்கு தெரியும், அது போதும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம குரூப்ஸை பாருங்க, தக்க கேடா இருக்கு. யாரோ ஒருத்தர் வராங்களா, அவங்களுக்கு என்னமோ ஒரு திமுக அஃபிலியேஷன் இருக்கா, so and so left, so and so left, உடனே இவங்க வெளியில போயிடுறாங்க. ஏன்னா வேளாணுக்கு அப்படி பொத்திட்டு வருது இல்லை, அவன் வந்து வஉசி வந்து தொப்புன்னு காலில் விழுந்தாருன்னு கேட்டால் அவனுக்கு பொத்திட்டு வராது. ஆனா எவனோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பார்ட்டியில இருக்கான்னா நம்மளுக்கு உடனே வந்துடும், வீரம் வந்துடும். அந்த வீரத்தை நானும் என் திருவத்தியூர்ல இருந்து எங்க அண்ணங்க தம்பிங்க இருக்காங்க, இங்க எவ்வளவு வாட்டி நாங்க போய் சண்டை போட்டிருக்கோம். அது வீரம், எல்லாம் இறங்கி சண்டை போட்டிருக்கோம். அந்த வீரத்தை இதுக்கிட்ட கை வரைக்கும் வாட்ஸ்அப்ல காட்டிட்டு இருக்காங்க. So and so left, so and so left, இவர் நிஜமாவே வேளாளவா, இவருடைய சான்றிதழ் கொண்டு வா, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிப்பா, பிளட் குரூப் பண்ணிப்பா. தில்லு இருந்தா நம்ம திருவத்தி ஆளுங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சண்டை போடுவான். நம்ம ஆளுங்க தில்லுன்னா வெறும் போலீஸ் ஸ்டேஷன்ல வெறும் போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல, வாட்ஸ்அப்ல தான். இங்கதான் தில்லுக்கு துட்டு. அதை மாத்தணும், அது நாம என்ன சேர்ந்து மாத்தணும். 100 பேர் என்னங்க, 200 பேர் இருக்காங்களா போதும். ஜீசஸ் கிரைஸ்ட் 12 பேர்கிட்ட தான் பேசினாரு. முகமது த ப்ராஃபட் 3 பேர்கிட்ட தான் பேசினாரு. திருஞான சம்பந்தரும் சரி அப்பரும் சரி 4 பேர்கிட்ட தான் பேசுனாங்க. போதும், நமக்கு 200 பேர் போதும். இந்த 200 பேருக்கு அந்த இன உணர்வு இருந்துச்சுன்னா சேர்ந்து வந்து சண்டை போடுவோம். எங்க ஒரு வேளாளனுக்கு வெட்டினா கூட எல்லாருக்கும் ரத்தம் வந்து நம்ம ஃபீல் பண்ணோம்னா எவ்வளவு நம்ம நாட்டுக்கு அடிக்க முடியாது. ஆனா அந்த ஃபீலிங் இல்லையே, அந்த ஃபீலிங் இந்த கொம்புலயே இருக்கு. இந்த கொம்புலயே மாற்றம் ஐயா. வேளாளன் இல்லை, வெள்ளாளன் இல்லை, வெள்ளாளன் இல்லை, வேளாண். நம்ம வலது பக்கத்தை சண்டை போட்டோம், அவங்க இடது பக்கத்தை சண்டை போட்டோம். அட எனக்கு அந்த விவேக் என்ன ஒரு படத்தை சொல்றாரு, நீ பட்டை இப்படி போடுறியா, பட்டை இப்படி போடுறியா, யானை பட்டை இப்படி தான் போடுறது மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. அதை நம்ம மாற்றணும், அதை மாற்றணும். ஐயா யாருமே சொன்ன மாதிரி எனக்கு நாங்கள் துபாயில் எனக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆப்பிரிக்காவில் ஒன்று போட்டுட்டு இருக்கோம், யூரோப்பில் ஒன்று போட்டுருக்கோம், சம்பாதிச்சுட்டு போயிட்டு நம்ம போயிட்டு இருக்கலாம். நான் ஒன்று எடுத்துகிட்டு போகிறதுக்கு பண்ணல, கொடுத்துட்டு போக வந்திருக்கேன். பலமுறை பலமுறை என்னை விமர்சிக்கும் போது நான் சொல்லியிருக்கேன், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இன்னைக்கும் நான் சொல்றேன். நேத்து கம்ப்ளீட் 10,000 பேர் இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் பாஜகவோட பெரிய மீட்டிங் எல்லாருக்கும் தெரியும், பிரகதி மைதானில் எல்லாரும் டாப் பீப்புளோட பேசிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருந்தோம். நான் அண்ணாமலை கிட்ட நேற்று நைட் 11 மணிக்கு சொன்னதும், பிரதர் இனமா கட்சியான்னு சொன்னா எனக்கு இனம்தான் வேணும் பிரதர் அவர்கிட்ட சொன்னேன். இப்படிப்பட்ட வேளாளர் தான் எங்களுக்கு வேணும் பிரதர், நானும் வேளாளர் அவர் சொல்றாரு. நம்ம ஆளுங்க என்ன சொல்றாங்க, ஐயா எப்படியாவது இவனுக்கு யாவது கொம்பு தப்பா போடுறான், எப்படியாவது பிஜேபிக்கு போறான். நான் எந்த பார்ட்டியில இருந்தா என்ன, நான் அடிச்சு தூக்குறேன்ல, நம்ம அங்க ஆளுங்க பிரச்சனை நான் சரிப்படுத்துறேன்ல, நீ பண்ணு, பேசாத பண்ணு. நமக்கு தேவை வாயில வடை சொல்ற வீரர்கள் தேவையில்லை, நமக்கு தேவை செயல் வீரர்கள். இந்த 200 பேர் எனக்கு போதும். நான் வந்து திருவத்தியூர் ஆட்கள் எப்படி நம்ம சண்டை போடுவாங்கன்னு எனக்கு தெரியும். பந்தல் ராஜா வந்து எப்படி பேசினா போல தெரியும் RSS பத்தி. இந்த உணர்வு நமக்கு வேணுங்க, ஜெனுவின் உணர்வு கொடுத்துட்டு போறோம், அவ்வளவுதான். ஏன் நம்ம சின்ன பிள்ளை ஒன்று வந்திருக்கீங்க, திருநெல்வேலியில வந்து ஒரு சின்ன பிள்ளை, அனுராதா பிள்ளை, அனுராதா she is going to stand for எம்பின்னு சொல்லுது. வாமணி வா வந்து பேசுன்னு சொன்ன திருநெல்வேலியில வந்திருக்கு இந்த பிள்ளை. எங்கிருந்து வந்தா ஒரு பிள்ளை மாதிரி வாங்க, நில்லுங்க, சப்போர்ட் பண்ணலாம். அப்படி இருக்கணும் அந்த ஃபீலிங். அந்த ஃபீலிங் வரலாம், வரணும், வர வைப்போம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். கடைசியா 2-3 விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன். வஉசி பத்தி இவ்வளவு சொன்னாங்கல்ல, ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்காங்க, டெலிவிஷன் இருக்காங்க. அம்பேத்கர் ஐயா, நான் வந்து அம்பேத்கர் ஐயா எழுதின அத்தனை புக்ஸும் நான் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன். கான்ஸ்டியூஷன், அரசியல் சாஸ்திரத்தை பிகினிங் டு எண்ட் படிச்சு டப்பா அடிச்சிருக்கேன். 1956 அவர் புத்திசம் எடுக்க போறாரு அம்பேத்கர் ஐயா. அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால அவர் வந்து அவர் ஒரு நூலை எழுதியிருந்தார், புத்தா அண்ட் his தர்மா எழுதியிருக்கு. ரொம்ப முக்கியமான வரலாறு சான்று, இது கேளுங்க, ஏன்னா இது வந்து பெருசா வெடிக்க போகுது. பிரஸ் கிட்ட சொல்றேன். புத்தா அண்ட் his தர்மான்னு எழுதிட்டு அவர் ஒரு லெட்டர் எழுதி அவர் கேட்கிறார், நேரு தயவு செய்து நீங்க ஒரு 500 புக்கு வாங்குங்க, எனக்கு காசு இல்லை, நீங்க வந்து கவர்மெண்ட் மூலமா புத்த ஜெயந்திக்கு நீங்க வாங்குங்கன்னு எழுதின ஒரு கடிதமோட சான்றிதழ் காட்டி பக்கம் அந்த ஆவணங்கள் இருக்கு நெட்ல. உடனே நேரு எழுதினார், நாங்க வந்து புத்த ஜெயந்திக்கு நாங்க செலவழிக்க வேண்டியது முடிச்சிட்டோம், என்னால கொடுக்க முடியாது. திருப்பி கேட்கிறாரு, கொடுக்க முடியாது. அப்புறம் தொலைபேசியில சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனை கான்டாக்ட் பண்றாரு பிரசிடென்ட், நீங்களாவது வந்து ஒரு 500 புக்காவது வாங்குங்க. பிரசிடென்ட்டும் இல்லைன்ட்டார். கடைசியில் அந்த புக்கு வந்து அப்போதைக்கு ரிலீஸ் பண்ணாம பிறகுதான் ரிலீஸ் பண்ணாங்க, புத்தா அண்ட் தர்மா. ஓகே, இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம போய் அம்பேத்கர் ஐயாக்கு எனக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு. ஆனா நம்ம போய் அவர் லெட்டர் எழுதினார், ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்தாரு, அவர் போய் தொப்புன்னு காலில் விழுந்தாரு, அவர் கெஞ்சி கேட்டாரு, அவர் உரண்டாரு. நம்ம சொல்லுவோமா? அப்படி சொன்னா நம்மளை வாழ விடுவாங்களா? விட மாட்டாங்க. ஒரு குரூப் இருக்கு, அவங்க வாழ விட மாட்டாங்க. நம்ம பட்டியல் சகோதரர் நம்மளை வாழ விட மாட்டாங்க. பெரிய கலவரம் வரும். இப்போ வஉசிக்கு வாங்க. வஉசியை பத்தி நீங்க எல்லாரும் எப்பவுமே நான் வஉசி பத்தி பேசுவேங்க. அவர் குடும்பத்தோட வர சொல்லியிருக்கேன், ஒரு வீட்டில் ஒரு சீமந்தம் இருக்கு, பட் இப்படி வரேன்னு சொல்லியிருக்காங்க, மேக்சிமம் வர பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாம் என்னுடைய பேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். வஉசி ஜெயிலில் அடைக்கிறாங்க. அவரோட யார் அடைச்சாங்க? பத்மநாப ஐயங்கார்னு ஒருத்தர் அடைச்சாரு, சுப்பிரமணிய சிவாவை அடைக்கிறாங்க. உடனே தூத்துக்குடியில இருந்து நம்ம வணிகர்கள் எல்லாம் சேர்ந்து ஐயோ வஉசி உள்ள போட்டாங்களே, எல்லாம் காசு எடுத்துட்டு எவ்வளோன்னு பாக்குறாங்க. ஒரு சில லாயர்ஸ் வந்து மெட்ராஸ்ல வந்து அப்ப வந்து மெட்ராஸ் தானே சென்னை உயர் நீதிமன்றத்தை கேட்கறாங்க, ஜாமீனுக்கு கொடுக்குறாங்க. ஆனா நம்ம ஆட்களால அந்த ஜாமீன் எடுக்கிறது காசு வஉசிக்கு மட்டும்தான் இருந்துச்சு, மற்ற 2 பேருக்கும் இல்லை.
அவர்கிட்ட போய், ஐயா நீங்க மட்டும் வெளில வாங்க, மற்றவங்க 2 பேரும் அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. நம்ம வ.உ. சிதம்பரம் பிள்ளை, எந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்காக நாம சண்டை போடாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோமோ அந்த வ.உ.சி பிள்ளை பரவாயில்லை, நான் வந்து ஜெயிலே இருக்கிறேன், மற்ற 2 பேருக்கும் சேர்ந்து உங்களால ஜாமீன் கொண்டு வாங்க முடியும்னா வாங்க, இல்லைன்னா அது வரைக்கும் ஜெயில இருந்து இன்னும் 2 மாசம் இருந்துட்டு அப்புறம் சுப்பிரமணிய சிவாவும் அவரும் பத்மநாப ஐயங்காரும் வெளியே வந்தார். அப்பேற்பட்ட வ.உ.சி. அவர் படிக்கிறதுக்கே அவர் அப்பா வந்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாரு ஒட்டப்படாது. அப்பேற்பட்ட வ.உ.சி. கொடுப்பதே நம்ம மக்களுக்கு கொடுத்து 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 வேள்வியா வச்ச வ.உ.சி. 158 வ.உ.சி பேரவைகள் வச்சிருக்கோம். 69 சங்க தலைவர்களை கூப்பாரங்கன் கூப்பிட்டார். ஆனா நம்ம 200-300 பேர் தான் வரோம். அப்படின்னா எதுக்காக நம்ம வ.உ.சி வ.உ.சின்னு வச்சுட்டு இருக்கிறோம்? சாகும்பொழுது எல்லாரும் தேவாரம் திருவாசமும் கேட்பாங்க. இவர் வந்து என்ன கேட்டாரு? என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் எனக்கு இருக்கிறது, தாகம், அந்த தாகம் இதோட போகட்டும், தாகம் எனக்கு சுதந்திர தாகம்னு கேட்டு சுதந்திர தாகத்தை பாட சொன்னாரு வ.உ.சி. தன் மனைவியை பத்தி வள்ளியம்மாள் வள்ளியம்மாள் சரித்திரம்னு 215 வெண்பா எழுதுறாரு வ.உ.சி. எழுதிட்டு என்ன மாதிரி மனுஷன் பாருங்க. அவருடைய மச்சினன் இருந்தார், பூபதி பிள்ளை நினைக்கிறேன், அவர் முத்துசாமி பிள்ளை, அவர் பேர்ல எழுதுறாரு. நான் தான் நிறைய புக்ஸ் எழுதிட்டேனே, பரவாயில்ல, அவருடைய பேர்ல நீங்க எடுத்துக்கோ, என்ஜாய். அவர் பேர்ல எழுதி விடுறாரு வ.உ.சி. அப்பேற்பட்ட ஒரு வ.உ.சி. ஒவ்வொருத்தனும் சாகும்போது மனைவி கிட்ட, ஏய் மறக்காம அந்த ஈட்டிக்காரங்கிட்ட இது வாங்கிட்டு வா, இவங்கிட்ட கொடுத்துருக்கேன் கடங்காரன் அவன்கிட்ட இது வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. இவருடைய கடைசி கடிதம் பார்த்தீங்கன்னா, உயிரில் மறக்காம வாடகை 35 ரூபாய் அது கொடுத்துரு, மறக்காம எண்ணெய்க்கு பாக்கி கொடுத்துரு, கொடுத்துக்கிட்டே போனாரு வ.உ.சி. அந்த வ.உ.சிய ஒரு அரசியல்வாதி வாசியில் ஒருத்தர் இருந்தாரு, தொப்புன்னு வந்து காலில் விழுந்தாரு பெரியார் காலில். அதுக்கு எந்த ஆவணமுமே இல்லை, ஒரே ஒரு கடிதாசி தான் எழுதியிருக்காரு. நானும் கூப்பாரன் அந்த கடிதாசியும் படிச்சிருக்கோம். ஆமா, என்ன எழுதியிருக்காரு? யாராவது உங்களுக்கு தெரியுமா சிபாரிசுக்கு என் பையனுக்கு ஒரு வேலைக்கு எழுதியிருக்காரு அப்படின்னா தொப்புன்னு வந்து காலில் விழுந்துருதா? அது வந்து தொப்புன்னு காலில் விழுகிறது என்றால் அம்பேத்கர் வந்து நேருக்கு எழுதுறதும் தொப்புன்னு காலில் வந்து விழுறது. அவங்க வந்து வ.உ.சி பத்தி நம்ம சொல்ல முடியும்னா நாம அவங்கள பத்தி சொல்ல முடியும். அவங்க வந்து 20.1%னா நம்ம வந்து 19.6%. நாங்களும் 4.5 லட்சம் செலவழிச்சு நம்ம ஆட்கள் எவ்வளோன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம பேசணும். நம்ம பாக்கி இருக்கிறது 0.5% மட்டும்தான். ஆனா அங்க வந்து அம்பேத்கர் இப்படி பேசிட்டாங்க, ஒரு படத்திற்கு விழா இருக்கு, நாங்க கலாட்டா பண்ண போறோம்னு சொன்னா 10,000 பேர் வருவாங்க. நம்ம சொன்னா 200 பேர் வராங்க. இதே தான், இது ஒரே ஒரு வித்தியாசம் தான். ஆனா அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல போய் பாருங்க, அந்த ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் பேசுறேன். இந்தியாவிலே மேக்ஸிமம் மெடிக்கல் டிகிரிஸ் வாங்கின ஆளு நான் தான். நீங்க டாக்டர் பாலமுருகன் கேட்டால் கூட சொல்லுவாங்க, இதை படிச்சா நான் அப்படியே நான் மெமரைஸ் பண்ணிடுவேன். அவங்க வாட்ஸ்அப் குரூப்ஸில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக இருப்பாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அடி, மெஷின் கண்ணை போட்டு அடி, யாரும் நமக்கு தெரியாது, அவன் அடி, அவன் போகக்கூடாது. இதை நம்ம மாற்றணும். இது எப்போ நம்ம மாற்றுறோமோ அப்போதான் நம்ம உருப்படுவோம். அந்த வகையில திருப்பி நான் சொல்வேன், திருவத்தியூர்ல இருந்து வந்த என் நண்பர்களும் தூத்துக்குடியில இருந்து எங்கெங்க இது மாதிரி வருதோ அங்கங்கே கொஞ்சம் நறுக்கணும், அதை நான் டெஃபினட்டாக பண்ணணும். இந்த லாஸ்ட் பாயிண்ட் நான் உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்கிறது, நான் ஒரு நாலைந்து நம்ம சங்கமம் நாலைந்து பெரிய அமைப்புகள் நம்ம ஏற்படுத்த போகிறோம். இது பாஜகவுக்கு சம்மந்தமே இல்லைங்க. லா காலேஜ் சீட்டும் பிஎஸ்சி பிகாமுக்கும் இன்ஜினியரிங் சீட்டுக்கும் ஒரு அமைப்பு, ஒரு கல்வி அமைப்பு. அதே போல் மருத்துவத்துக்கு எதுக்காக நான் வந்து இந்த 1000 சீட்டு இருக்குன்னா, 10-15 நாள் போல என்னோட பிறந்த நாள் இதே மாதிரி தான் பிறந்த நாள் நானும் கூப்பிட்றேன். என்னுடைய பிறந்த நாளுக்கு கூப்பிட்டோம், சும்மா வாட்ஸ்அப்பில் அனுப்பினோம். ஆனால் நாங்கள் நினச்சோம் 2000 3000 பேர் வருவாங்கன்னா 6000 பேர் வந்துட்டீங்க. நிறைய பேர் வந்து இங்கே வரைக்கும் உங்ககிட்ட பேசக்கூட ஒழுங்கா பேச முடியல. So we expected large crowd today. பரவாயில்லை. என்ன நான் சொல்கிறேன்னா, மருத்துவத்துக்கு டாக்டர் பாலமுருகன் அப்படிப்பட்டு நம்ம ஒரு உணர்வோடு அவர் பண்ணுறாரு. அவர் டாக்டர் கூப்பா ரவீந்திரன், டாக்டர் செந்தில் ஜெயபால், நம்ம மாநிலம் பூரா எல்லாம் கேர்ஃபுல்லாக கேளுங்க. டாக்டர்னா நீங்கள் எல்லாரும் என்ன நினைப்பீங்க? ஏ அவங்க காசு கொடுக்க போகிறாங்க, இந்த டாக்டர் எனக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. என் பர்த்டே அன்னைக்கு கூட நாங்கள் 2000 சீட்டுகள் கொடுத்தோம் எல்லாருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலும் ஃப்ரீயாக பார்த்துட்டு போகலாம் கன்சல்டேஷன். நீங்கள் எப்போ வந்தாலும் உங்கள் டெஸ்ட் கிஸ் எல்லாமே 20% ஆஃப் எடுத்துக்கங்க. அது எப்படி உங்ககிட்ட சொல்கிறது? ஒரு வாட்ஸ்அப் குரூப், ஒரு குழு போட்டு சொல்கிறேன். அந்த வாட்ஸ்அப் குழுவிலேயே எனக்கு தெரியாத ஒருத்தன் வந்திருக்கான், நான் வெளில போகிறேன், இன்னும் நீங்கள் வெளியில் போனீங்கன்னா நாங்கள் எப்படி உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம், எப்படி உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவோம், எப்படி உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், 60 வயசுக்கு ஆயிடுச்சு, பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணியாச்சு, பேர பசங்களோட வந்தாச்சு, கொடுக்கணும்னு வருவாங்கய்யா, நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா அக்னி சுப்பிரமணியம் ஒதுக்க எனக்கு அக்னி சுப்பிரமணியம் பிடிக்காதுன்னு சொல்லி நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம அடிச்சுட்டு இருந்தா எவ்வளோ நாள் எடுத்துட்டு அடிச்சுட்டு இருக்கோம். நம்ம மட்டும் ஒன்றா சேர்ந்தா நான் ஒரு சின்ன படையில ஒரு பெரிய சேனையை நம்ம உருவாக்கலாம். ஒரு சேனை பக்தியிலும் சரி சக்தியிலும் சரி, வட்டுறதுக்கும் சரி வெட்டுறதுக்கும் சரி நம்ம சேர்க்கலாம், அவ்வளவு நம்ம பண்ணலாம். ஸோ மருத்துவத்துக்கு நம்பர் 1, கல்விக்கு நம்பர் 2. பாலா டாப் டு நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்க போனாலும் நான் ஒரு பெரிய லிஸ்ட் மாதிரி கொடுத்துருவோம், இன்சூரன்ஸ் மாதிரி. நீங்க இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஃப்ரீ. அதுக்கப்புறம் எவனாவது போய் புற பிஸ்கட் டீ சாப்பிட்டு டாக்டர் சும்மா காசு வாங்கினா வெட்டுவோம். அவனை வெட்டுவோம் ஓகே தானே, வெட்டுவோம். அதே போல எல்லாமே 20% ஆஃப் டிஸ்கவுண்ட் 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 கொடுப்போம். கல்வி எங்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குமோ ஃப்ரீயாக. ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, sir 45 free engineering with boarding, நீங்கள் உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு ஸ்டே பண்ணிட்டு போகலாம், வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் ஃபில்அப் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வரும், அதை நம்ம பண்ணலாம். லீகல், ஒரு பெரிய லீகல் செல் ஆல்ரெடி பண்ணியாச்சு, பிராட்வேல இருக்கு. செவாலியர் அருணாச்சலம் லீகல் செல், யாருக்கு வேணாலும் நீங்க போய் ஃப்ரீ லீகல் அட்வைஸ் 3 வாட்டி 4 வாட்டி 5 வாட்டி. செங்குட்டுவன் நீங்க ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் நம்ம கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு, நீங்க எல்லாம் ஃப்ரீ அட்வைஸ் எடுத்துக்கலாம். சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயம் இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஃப்ரீ அட்வைஸ் எடுத்துக்கலாம். குழுவில் போட விடுங்க ஐயா, குழுவை கிரியேட் பண்ண விடுங்க ஐயா, இவங்களை பத்தி எழுத விடுங்க ஐயா. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இடிச்சுக்கிட்டு வெளியில போகாதீங்க ஐயா. வெளியில போனால் we can't even tell you about it. நாலாவது medical, legal, engineering and all the seats. நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், வர்த்தகம் ரொம்ப முக்கியம். பொருளாதார சக்தி நாங்கள் அப்படி தான் பண்ணோம். நாங்கள் வந்து நான் சொன்னேன் இல்லை, எங்களுடைய பிளாக் பண்ணும்போது எல்லாம் நம்ம ஆட்களுக்கு போச்சு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் எங்கெங்கே ஒரு ஃபேக்டரி கட்டுறாங்களோ, எங்கெங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்களோ, எங்கெங்கே ஒரு வீடு கட்டுறாங்களோ, நம்ம ஆட்களுக்கு கொடுத்தோம்னா, நம்ம ரத்தம் உள்ளவங்களுக்கு கொடுத்தோம்னா, வஉசி பிள்ளை ஒரு கடவுள் மாதிரி நினைக்கிறவங்களுக்கு கொடுத்தோம்னா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனால் யார் யார் என்ன பண்ணணும்னு தெரியணும். அதுக்கு ஒரு அமைப்பு வேணும். அந்த அமைப்பை பற்றி சொல்றதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குழு வேணும். நீங்கள் தான் அங்கிருந்தே கிளம்பிடுறீங்களே, கொம்பை சரியா போடலைன்னு. ஸோ கடைசியாக நான் என்ன சொல்லணும்னா, பலர் பேச போறாங்க. தயவு செய்து இனி நாம் ஒன்று சேர்ந்து இயங்கலைன்னா நமக்கு வந்து எதிர்காலம் வருங்காலங்கிறது ரொம்ப ஒரு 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 இருண்ட எதிர்காலமாக இருக்கும்னு நான் பார்த்துக்கிட்டே வரேன். இல்லை, எந்த ஒரு வன்னியருக்கு ஒரு பிரச்சனை தான் பாமக இருக்கு, எந்த ஒரு நம்ம பட்டியல் ஆட்சி ஆட்சியாளருக்கு ஒரு விசிகே இருக்கு. நமக்கு 155 இல்லை 250 சங்கம் இருக்கு. ஆனால் ஒரு சங்கமும் உதவாது. அதுக்கு வந்து எல்லாரும் ஒன்று வந்து நம்ம மக்களுக்கு உதவணும். நாம் எல்லோரும் ஒன்று ஒன்று இணக்கமான உள்ள ஜாதிகள் எல்லா சமுதாயங்களும், அது வந்து செங்குந்தர்களாக இருக்கலாம், அது வந்து ஆறு நாட்டு வேளாளா இருக்கலாம், வீரக்குடி வேளாளா இருக்கலாம், நமக்குள்ள அடிதடி வேண்டாம். சேர்ந்து ஒரு பெரிய மாபெரும் சேனையை வகுப்போம். அது வந்து எந்த பார்ட்டியா இருந்தாலும் சேர்ந்து நம்மளுக்காக நம்ம உழைப்போம் சொல்லி இப்படி வந்து ஆ. ராசா இப்படி நம்ம பத்தி சொன்னதுக்கு ஒரு ஒரு மாபெரும் கண்டனத்தை வந்து எல்லா இடத்துலையும் யார் யார் எங்க முடியுமோ, இங்க இன்னொரு வேளாளர், இன்னொரு முதலியார், இன்னொரு செங்குந்தர், இன்னொரு ஒரு பிள்ளைமாரை நீங்க கண்டனம் செய்யாதீங்க. இது மாதிரி நம்மளை பத்தி தப்பு சொல்ற ஆட்களை கண்டனம் சொல்லுங்க சொல்லி நாம் சேர்ந்து இணங்கி இருப்போம், இடர்களை தவிர்ப்போம், நமது குறிக்கோளை அடைவோம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.